சார், தமிழ்நாட்டோட மண், மொழி, இனம் இதெல்லாம் காப்பாற்றப்படணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் சார்.
சரி. இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுக்கிற திட்டங்கள்லாம் மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், இந்த மாதிரி திட்டங்கள், நலத்திட்ட உதவிகள்லாம் தொடர்ந்து நீடிக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆ. ஆமாம்,
இந்த ம மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டங்கள்னால தமிழ்நாட்டு இளைஞர்கள், மாணவர்கள் இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆ. ஆமாம்.
இப்போ இவங்களோட நலன்கள்லாம் பாதுகாக்கப்படணும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டோட உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் தலைவர் தளபதி வந்து தொடர்ந்து நீடிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார், அவசியமாக நினைக்கிறேன்.
இப்ப இந்த மண், மொழி, இனம் இதெல்லாம் காப்பாற்றப்படணும், தமிழ்நாட்டோட உரிமைகளை பாதுகாக்க வேணும்.
ஆமாம். ம். ஆமாம்.
இதுக்கெல்லாம் தளபதி மு க ஸ்டாலின்ங்கிற ஒரு நிரந்தர தலைவர் தான் நம்ம தமிழ்நாட்டை பாதுகாக்க முடியும்னு நீங்க நம்புறீங்க.
ம். நிச்சயமாக நம்புகிறேன்.
இப்ப தலைவர் தளபதி கொண்டு வந்திருக்க ஓரணியில் தமிழ்நாடு இந்த திட்டத்தின்படி நீங்க திமுகவில் உறுப்பினரா உங்களையும் உங்க குடும்பத்தையும் சேர்த்துக்கிறீங்க.
ம். ஆமாம். ம். கண்டிப்பாக சேர்த்துக்கிறேன்.
சரி, கையெழுத்து போடுங்க சார். சரி சரி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ஆ.